உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புதுவை பல்கலைக்கழகத்திற்கு ஜனவரி 22ஆம் தேதி திங்கட்கிழமை புதுவை பல்கலைக்கழக உதவி பதிவாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புதுவை பல்கலைக்கழகத்திற்கு ஜனவரி 22ஆம் தேதி திங்கட்கிழமை விடுமுறை விடப்பட்டுள்ளது. எனவே ஜனவரி 22ஆம் தேதி காலை இளங்கலை மாணவர்களுக்கு நடைபெற இருந்த தேர்வுகள் வருகின்ற 25ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. முதுகலை படிப்புகளுக்கான தேர்வுகள் வருகின்ற 30ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. மேலும் 2023-24 கல்வி ஆண்டிற்கான தகுதி தேர்வு விலக்கு அளிக்கப்பட்டுள்ள பல்வேறு PhD படிப்புகளுக்கு ஆன்லைன் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பல்கலைக்கழக இணையதள முகவரியில் மாணவர்கள் வருகின்ற 30ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், மேலும் விவரங்களுக்கு பல்கலைக்கழக இணையதள முகவரிக்கு சென்று பார்வையிடவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.